பரபரப்பான நகரத் தெருவில் தினசரி வாழ்க்கையின் ஓசை காற்றை நிரப்புகிறது. இரண்டு வாகனங்கள் சிறிது நேரத்தில் நின்று விடுகின்றன. ஒரு பளபளப்பான புதிய கார் நேர்த்தியான மற்றும் மெருகூட்டப்பட்ட பளபளக்கும் விளிம்புகளுடன் பழைய துருப்பிடித்த மிதிவண்டிக்கு அருகில் அமர்ந்திருக்கிறது. இருவரும் ஒரு சிவப்பு விளக்கில் அருகருகே இருக்கிறார்கள். அவர்களை சுற்றியுள்ள வேகமான உலகத்திற்கு ஒரு அமைதியான மாறுபாடு. காரின் துடிப்பான நிறம் வெளிச்சத்தை பிடிக்கிறது. அதே நேரத்தில் பைக்கின் தேய்ந்த சட்டமும் மங்கலான பெயிண்ட் காலமும் உபயோகமும் பற்றிய கதையை சொல்கிறது. கார் பெருமை மற்றும் பழமையானது, சக்தி மற்றும் நவீனத்துவத்தின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. அதே சமயம் மிதிவண்டி அடக்கமான மற்றும் வானிலையுடன் ஒப்பிடுகையில் கிட்டத்தட்ட இடத்திற்கு வெளியே தெரிகிறது. இன்னும் இந்த சுருக்கமான தருணத்தில் அவர்கள் சமமானவர்கள். இருவரும் ஒரே சமிக்ஞையை மாற்ற காத்திருக்கிறார்கள். பரபரப்பான நகரத் தெருவில் தினசரி வாழ்க்கையின் ஓசை காற்றை நிரப்புகிறது. சிவப்பு விளக்கு நீண்டு கொண்டே இருக்கும்போது காரின் என்ஜின் உயிர் பெறுகிறது. மேலும் ஒரு குரல் மெல்ல மற்றும் துரதிருஷ்டவசமாக காற்றை வெட்டுகிறது. ஏய் முதியவர், நீங்கள் ஒருபோதும் என்னுடன் இருக்க முடியாது என்று நான் பந்தயம் கட்டுகிறேன். காரின் குரல் தன்னம்பிக்கை நிறைந்தது. அதன் அருகில் உள்ள அமைதியான சுழற்சிக்கு ஒரு கூர்மையான மாறுபாடு. நான் வேகம் மற்றும் ஆடம்பரத்திற்காக கட்டப்பட்டவன். நான் கிளம்புவதை பாருங்கள். கார் அதன் இயந்திரத்தை வியத்தகு முறையில் புதுப்பிக்கிறது. தெருக்களில் சத்தம் முழங்குகிறது. அதன் ஹெட்லைட்கள் செயல்பாட்டிற்கான அதன் கார் முன்னோக்கி சென்றது. ஆனால் சிறிது நேரத்தில் அது நீண்ட போக்குவரத்து நெரிசலில் சிக்கி திடீரென நிறுத்தப்பட்டது. சுற்றிலும் கார்கள் ஓசை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கார் விரக்தியுடன் காணப்பட்டது. எங்கும் செல்ல முடியாமல் சிக்கிக் கொண்டது. அச்சச்சோ, இந்த போக்குவரத்து முடிவற்றது, கார் முணுமுணுத்தது. இதற்கிடையில் சுழற்சி சீராக மிதிவதை தொடர்ந்தது. அது கார்களுக்கு இடையில் சீராக நெய்யப்பட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் முன்னேறியது. விரைவிலேயே கார் சிக்கிய இடத்தை அடைந்தது. இன்னும் விரக்தியில் ஒலித்தது. சுழற்சி கடந்து செல்ல அது மகிழ்ச்சியுடன் மணியை அடித்து, பின்னர் சந்திப்போம், சீக்கிரம். சில சமயங்களில் இது வேகமாகச் செல்வதை பற்றியது அல்ல, ஆனால் புத்திசாலித்தனமாக நகர்வதை பற்றியது. அதனுடன் சைக்கிள் சுதந்திரமாகச் சென்றது, காரை நெரிசலில் விட்டுவிட்டு.